Hi hello guys, welcome and welcome back to our channel. நீங்கள் இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஸோ என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு என்ன தோணுதோ அதை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு லைக்கும் தான் எனக்கு வந்து மோட்டிவாக இருக்கும். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அதுக்கு முன்னாடி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்ட்டு உங்களுக்கு நான் இன்ட்ரோ கொடுத்துட்றேன். இன்றைக்கி வந்து charcoal gel face wash and scrub two in one product. இந்த ப்ராடக்ட்டை பற்றின டீட்டெயில் வந்து நான் சொல்ல போகிறேன்.
ஹலோ கைஸ், இது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா charcoal gel wash and scrub. அதாவது இது ஒரு டூ இன் ஒன் ப்ராடக்ட்டு. நீங்கள் வந்து ஃபேஸ் வாஷாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். சேம் இதில் வந்துட்டு நாங்கள் charcoal powder, raw charcoal powder, activated charcoal powder வந்து ஆட் பண்ணியிருக்கிறதுனால இதில் மைல்டான ஒரு ஸ்க்ரப்பிங் அந்த கண்டென்ட்டும் இருக்கும். லைக் எப்படின்னா, இப்போ நான் கொஞ்சமாக எடுத்து உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கும். இதில் அந்த சார்கோல் பவுடர் வந்து இந்த மாதிரி இருக்கும். ஸோ இப்படி இருக்கிறதுனால நல்லாவே வந்துட்டு ஒரு ஸ்க்ரப்பிங் கண்டென்ட் இருக்கும். ஸோ ஃபேஸுக்கு தனியாக ஸ்க்ரப்பும் வேங்க வாங்கணும் அப்படின்ற கட்டாயம் இருக்காது. ஸோ இதோட பெனிஃபிட்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ வந்துட்டு ஆயிலி ஸ்கின்னாக அதிகமாக இருக்குது அப்படின்னா, எக்ஸசிவாக ஆயில் நிறைய ப்ரொடியூஸ் ஆகுது, ஓப்பன் போர் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னா இந்த ஃபேஸ் ஜெல் வந்து கண்டிப்பாக சூட் ஆகும். எஸ்பெஷலி வந்து ஆயிலி ஸ்கின் இருக்குது இல்லையா, ஸோ ஆயிலி ஸ்கின் இருக்கிறவங்க தாராளமாக இந்த ஃபேஸ் ஜெல்லை வந்து யூஸ் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் ஆயிலி ஸ்கின் மட்டும்தான் யூஸ் பண்ணுமானா அப்படிலாம் கிடையாது. இது வந்து ஒரு ஆல் ஸ்கின் டைப் தான். ஸோ இதை நீங்கள் வந்து ஃபேஸ் வாஷாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், ஃபேஸ் ஸ்க்ரப்பாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு ஜெல் கன்சிஸ்டன்சியில் இருக்கும், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஸோ சம்மரில் வந்துட்டு நீங்கள் வெளில போயிட்டு வந்துட்டு இந்த ஜெல் வாஷ் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை டூ டேஸ்க்கு ஒருக்கா நீங்கள் வந்து இது ஸ்க்ரப் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். டூ இன் ஒன் இருக்குது. அதே மாதிரி ஆக்னிஸ் அதிகமாக வருது, நெத்தி அதுக்கப்புறம் கழுத்து இந்த மாதிரி ஏரியாலலாம் ரொம்ப குறு குருன்னு வருது, ரொம்ப டார்க்னஸாக இருக்குது, லைக் இப்போ டார்க் ஸ்பாட் அந்த மாதிரி இருக்குது அப்படின்னா தாராளமாக இந்த ஜெல் வாஷ் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். டார்க் ஸ்பாட்டும் இருக்கும் இல்லையா, பிம்பிள் வந்து மறைஞ்சது, அதுவுமே நல்லா ரெடியூஸ் ஆகும். ஸோ ஆல்ரெடி வந்து நம்மக்கிட்ட சார்கோல் சோப் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ அந்த சோப் அந்த சோப் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க காம்போவை இந்த ஜெல்லுமே யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது ஜெல் வாஷ் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்ளை பண்ணி அப்படியே ரெண்டு நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறமும் வாஷ் பண்ணலாம். இல்லை குயிக்காக ஜெல் வாஷ் மாதிரியும் இல்லை ஸ்க்ரப் மாதிரியும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய பெனிஃபிட் இருக்குது. ஃபேஸில் இருக்கக்கூடிய டெட் செல்லை நிறைய நல்லா ரெடியூஸ் பண்ணி அந்த டெட் செல்லை ரெடியூஸ் பண்ணி புதுசாக செல்லை உருவாக்குறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அதே மாதிரி பிம்பிள் வராமல் ப்ரிவென்ட் பண்ணுது. ஸ்கின்னை எப்போவுமே வந்து மாய்ஸ்டராக வச்சுக்கிறது, ஒரு ஈரப்பதமாகவே வச்சுக்கும். அதாவது ரொம்ப ட்ரை ஆக்காமல் ஃபேஸ் பார்க்குறதுக்கு டல்லாக வைக்காமல் ஒரு மாய்ஸ்டராகவே வச்சுக்கும். இந்த ஜெல் வாஷ் பார்த்தீங்க அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து நேச்சுரல் ஜெல் வாஷ் தான். ஸோ அது மட்டும் இல்லாமல் ஹோம்மேட் அண்ட் ஹேண்ட்மேட். ஸோ தாராளமாக நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லாவே ரிசல்ட்டு தரும்.
இதோட கன்சிஸ்டன்சின்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்படி தான் இருக்குது. ஜெல்லு மாதிரி இருக்கும் அண்ட் வந்து நல்லா கூலிங்காகவும் இருக்கும் உங்களுக்கு இதை அப்ளை பண்ணக்குள்ளே. அண்ட் அது மட்டும் இல்லாமல் மைல்டான அந்த ஸ்க்ரப்பு மாதிரி குட்டி குட்டியாக இருக்குது பாருங்கள். ஸோ அதுதான் உங்களோட ஸ்கின்னை வந்து நல்லா ஸ்க்ரப் பண்ணும். ஸோ அப்படி ஸ்க்ரப் பண்ணும்போது எக்ஸ்ஃபோலியேட்டிங்கும் நல்லாவே ஆகும். எக்ஸ்ஃபோலியேட்டிங் மீன்ஸ் அந்த நேச்சுரலாகவே தோல் உரிக்கிறதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அது வந்து இதுவாகும்போது ஆல்ரெடி இருக்கிற அந்த டெட் செல் எல்லாமே ரெடியூஸ் பண்ணி நல்ல க்ளோயிங்கான ஸ்கின் கிடைக்கும். இப்போ இதில் நுர வருதுன்ட்டு வருதான்ட்டு நம்ம வந்து கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி உங்களுக்கு ஃபார்ம் வருதான்னு செக் பண்ணி காமிக்கிறேன்.
வந்து ஆல்ரெடி வந்து இந்த ஜெல் வந்து அப்ளை பண்ணியிருக்கேன். ஜெல் வாஷு நுர வருதான்னு பார்க்குறதுக்கு. ஸோ இப்போ பாருங்கள், ஃபார்ம் வருது. ஸோ இப்போ பாருங்கள், கொஞ்சம் வந்து வாட்டர் இன்னும் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணேன் அந்த ஜெல். இப்போ பாருங்கள், நல்லாவே வந்து ஃபார்ம் வருது. இந்த அளவு ஃபார்ம் வருது. இப்போ நான் வாஷ் பண்ணி இந்த சைடு வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். லெஃப்ட் சைடு வாஷ் பண்ண ஹேண்டு நல்லாவே டேன் வந்து ரெடியூஸ் ஆகிருக்கு பாருங்கள். எனக்கு இப்போ இந்த இடத்துல பாருங்கள், டார்க் டோன் தான் இருக்குது. ஸோ ஆனால் இந்த இடத்துல ஜெல் யூஸ் பண்ண இடத்துல மட்டுமே நல்லாவே ஷைனிங்காக அந்த டேர்ன் நல்லாவே ரெடியூஸ் ஆகிருக்கு. நான் இது ஈரமாக இருக்கிறதுனால இப்படி இருக்கும்னு நீங்கள் நினைக்கலாம். பட் இப்போ வந்து பாருங்கள், இதுவும் ஈரமான ஹேண்டு தான். இந்த ஹேண்ட் பாருங்கள், கொஞ்சம் இந்த டார்க் டோன் வந்து இருக்கும். இந்த டேர்ன் வந்து ரெடியூஸ் ஆகாமலே இருக்கும். ஸோ இதுக்கும் இதுக்கும் உள்ள டிஃப்ரெண்ட் உங்களுக்கு வந்து தெரியும். இது வந்து நல்லா அந்த டேன் ரெடியூஸ் ஆனது உங்களுக்கு தெரியும். ஸோ இங்கே வந்து அப்படியே தான் இருக்கும்.
ஸோ நம்மளோட ப்ராண்டில் நிறைய ப்ராடக்ட் வந்து நியூவாக லான்ச் பண்ணியிருக்கோம். Like pure aloe vera gel, நலங்கு மாவு அண்ட் நலங்கு மாவு சோப்பு, ஆலோவேரா சோப் இதெல்லாம் லான்ச் பண்ணியிருக்கோம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் கஸ்டமைஸ்டு ப்ராடக்ட்டை நீங்கள் இப்போ கஸ்டமர் வந்து எனக்கு இந்த இந்த இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ணி ஒரு க்ரீம் வேணும், இல்லை ஜெல் வேணும், இல்லை ஃபேஸுக்கு ஒரு ஆயில் வேணும் அப்படின்ட்டு நீங்கள் வந்து லைக் பண்ணிங்க அப்படின்னா அதையுமே நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணி, அதாவது கஸ்டமருக்கு எப்படி விருப்பமோ அந்த மாதிரி ப்ராடக்ட்டுமே ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு அந்த மாதிரி நீட் இருந்தாலும் நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். எங்களோட ப்ராடக்ட் பார்த்திங்க அப்படின்னா மேக்ஸிமம் ஆர்டிஃபிஷியலாக எந்த கலருமே இல்லாமல் நேச்சுரல் கலர் எப்படி கொண்டு வர்றதுன்ட்டு நாங்கள் யோசிப்போம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஒரு ப்ராடக்டில் எப்படி ஒரு நாலஞ்சு பெனிஃபிட் இருக்கிற மாதிரி நாலஞ்சு ப்ராடக்டாக யூஸ் பண்ணுற மாதிரி, இப்போ லைக் இந்த ப்ராடக்ட்லாம் வந்துட்டு ஜெல் ஜெல் மாதிரியும் இருக்கும். அதாவது ஒரு ஃபேஸ் மாஸ்க்காகவும் யூஸ் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணலாம், ஸ்க்ரப்பாகவும் யூஸ் பண்ணலாம், ஃபேஸ் வாஷாகவும் யூஸ் பண்ணலாம். ஸோ ஒரு மூணு டைப்பாக ஒரு ப்ராடக்டை யூஸ் பண்ணிக்கலாம், நிறைய பெனிஃபிட் தருது. இந்த மாதிரி ஒரு ப்ராடக்ட் நிறைய பெனிஃபிட் தர மாதிரி தான் ப்ராடக்ட் வந்து நாங்கள் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதனால் இந்த மாதிரி ரொம்ப எக்ஸ்பென்சிவான இன்க்ரீடியன்ட் யூஸ் பண்ணி செய்வோம். ரெண்டாவது ப்ரிசர்வேட்டிவை எப்படியெல்லாம் கம்மி பண்ணி என்னென்ன இன்க்ரீடியன்ட்லாம் ஆட் பண்ணலாம் அப்படின்ட்டு நாங்கள் வந்து ட்ரை பண்ணுவோம். அண்ட் வந்து
ஈஸியாக கிடைக்கக்கூடிய இன்க்ரீடியன்ட், கஸ்டமருக்கு ரீச் ஆகுற மாதிரி, எல்லா ஸ்கின் டைப்புக்கும் சூட் ஆகுற மாதிரி, மென் அண்ட் விமன் ரெண்டு பேர்த்துக்குமே சூட் ஆகுற மாதிரியும் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். முக்கியமாக எல்லா இன்க்ரீடியண்ட்டுமே எங்களோட ஹோம் அண்ட் ஹேண்ட்மேடாக ரெடி பண்ணுறோம். சிம்பிளாக கிடைக்கக்கூடிய ப்ராடக்ட் வச்சு ரெடி பண்ணுறோம். ஹேர்ப்ஸ் எல்லாமே எங்களோட கார்டன்லேருந்து கிடைக்கிற மாதிரி தான் பண்ணுறோம். ஸோ அப்படி நாங்கள் வந்து ப்ராடக்ட் ரெடி பண்ணுறதுனால ப்ராடக்ட்டோட ரேட் வந்து ரொம்பவே அஃபோர்டபுள் ப்ரைஸில் இருக்கும் அதர் ஹேண்ட்மேட் ப்ராடக்ட்டை விட. ஸோ தாராளமாக நீங்கள் உங்களோட அஃபோர்டபுள் ப்ரைஸில் personal care, beauty care, health care ரிலேட்டடாக ப்ராடக்ட் நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ நீங்கள் கண்டிப்பாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நிறைய ப்ராடக்ட் ரெடி பண்ணி அந்த ப்ராடக்ட்டில் நிறைய ப்ரிசர்வேட்டிவ் ஆட் பண்ணி கஸ்டமருக்கு போய் சேர்க்காம அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணி கஸ்டமருக்கு கொடுத்துட்ருக்கோம். அதுதான் எங்களோட பிராண்ட் ஆஃப் ப்ராடக்ட்டோட லாட் ஆஃப் பெனிஃபிட்டே. இன்னுமே நிறைய நிறைய ப்ராடக்ட் வந்து எங்களோட பிராண்டில் கொண்டு வரக்காக ரிசர்ச் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ கண்டிப்பாக கொண்டு வந்துடுவோம். ஸோ இந்த ஃபேஸ் வாஷ் அண்ட் ஸ்க்ரப் வேணுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட் தேவை.